Hey 10th பசங்களா, welcome to Hundred Learning family. So நான் உங்களோட சுபா மேம். இதுதான் நம்மளோட Hundred Learning Tamil medium channel. So 10th வந்தாச்சு. நம்ம எல்லாரும் இது வரைக்கும் 9thல இருந்தோம். இப்போ நம்ம எல்லாருமே குட்டி பசங்களா இருந்த எல்லாருமே சூப்பர் ஹீரோ ஆக போற டைம் இதுதான்ப்பா. இந்த டைம்ல தான் நம்ம கிட்ட இருக்கிற எல்லா டேலண்ட்டையும் காட்டி நம்ம ஒரு பெரிய சூப்பர் ஹீரோ ஆகணும். அந்த சூப்பர் ஹீரோ யாரு அப்படிங்கிறத பின்னாடி நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஸோ 10th வந்தாச்சு. இப்போ நம்மளோட மனநிலைமை எப்படி இருக்கும்? 10th வந்தாச்சு அப்படின்னு ஒரு ஜாலியா இருக்கும். அதுக்கப்புறம் நமக்கு பப்ளிக் எக்ஸாம் எழுத போறோமா, அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கலாம். இல்லைன்னா ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கலாம். நிறைய குழப்பத்துல இருக்கும் இல்லையா? கரெக்டா? ஸோ என்ன பண்ண போறோம், 10thங்கிறீங்களே, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கே, எனக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துருச்சே அப்படின்ற மாதிரி நிறைய ப்ரெஷர்ல இருப்பீங்க. பட் மேம் நீங்களும் அதே ப்ரெஷரை தான் எனக்கு கொடுக்க போறீங்களா அப்படின்னு கேட்டா சேச்சா சேச்சா லைட்டா. ஏன்னா நீங்க ஒரு பொறுப்புள்ள பையனா மாற போறீங்க. பொறுப்புள்ள பையனாவோ பொறுப்புள்ள ஒரு பொண்ணாவோ மாற போறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் இல்லையா? நான் சொல்லணும் இல்லையா, நீ வந்துட்டு ஒரு 10th வந்துட்ட, ஒரு நல்ல பொறுப்புள்ள ஒரு பையனாவோ கேர்ளாவோ நீ மாத்திக்க அப்படிங்கிறத நான் சொல்லணும் இல்லையா? ஸோ நான் அதைத்தான் சொல்ல போறேன், வேற ஒண்ணுமே வேணாம். உங்களை நான் ப்ரெஷர் பண்ணவே மாட்டேன், சரியா? ஸோ ஃபர்ஸ்ட் 10th வந்தாச்சு, ஓகேயா? ஃபர்ஸ்ட் டைம் பப்ளிக் எக்ஸாம் எழுத போறோம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருப்பாங்க, கிளாஸஸ்லாம் மாறி போயிருக்கும், அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. என்னதான் கொஞ்சம் கொஞ்சம் சங்கட்டங்கள் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸை பிரேக்ல போய் பார்த்துக்கலாம், சரியா? ஸோ 10th வந்தாச்சு, ஃபர்ஸ்ட் டைம் பப்ளிக் எக்ஸாம் எழுத போறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா ரெக்கார்டு நோட்டெல்லாம் இப்பதான் நம்ம பார்க்க போறோம். ரெக்கார்டிங் அதாவது ப்ராக்டிக்கல் ரூம்ஸ் போக போறோம், நிறைய ப்ராக்டிஸ் பண்ண போறோம். நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையே ஒரு அப் லெவல் ஆயிரும். ஏ சீனியர்ஸ்பா அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாரும் நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. குட்டி பசங்க எல்லாரும் நம்மள சீனியர்ஸா பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த நேரத்துல தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சூப்பர் ஹீரோவா மாறணும். அதுக்கு நம்ம நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணும், நல்லா ஃபோக்கஸா படிக்க ஆரம்பிக்கணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நீங்க 10th தானே, நான் வந்துட்டு 12th mark தான் எனக்கு தேவைப்படும் கட் ஆஃப் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த 10th mark தான் உங்களோட தலையெழுத்தை மாத்தும் இல்லையா? உங்களுக்கு என்ன குரூப் வேணுங்கிறத இந்த 10th தான் முடிவு பண்ணும். ஸோ இப்பத்துல இருந்தே பேசிக்கா நல்லா கத்துக்க ஆரம்பிங்க. ஏன்னா நம்ம 11th அண்ணா இருக்கட்டும், 11th அண்ணாக்கா இருக்கட்டும், 12th அண்ணாக்காவா இருக்கட்டும், ஒரே ஒரு விஷயத்துல கஷ்டப்படுறாங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பேசிக்ஸ் வந்துட்டு உங்களுக்கு முழுசா தெரிஞ்சிருக்காது. ஏன் அப்படின்னா இதே மாதிரிதான் 10th தானே, 12th போய் 11th போய் நல்லா படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. பட் அதெல்லாம் வேணாம். உங்களுக்கு என்னென்ன சொல்லி கொடுக்குறாங்களோ அது எல்லாத்தையுமே நல்லா புரிஞ்சு கத்துக்க ஆரம்பிங்க. நல்லா நிறைய கொஸ்டின்ஸ் கேளுங்க. கொஸ்டின் கேட்கறதுல தப்பே கிடையாது. இப்போதான் நீங்க ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க. ஸோ நிறைய கொஸ்டின் கேளுங்க, பேசிக்கா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்ப சொல்லுங்க, இந்த சூப்பர் ஹீரோல நீங்க யாரா மாறணும்னு ஆசைப்படுறீங்க? இல்ல இதை தாண்டி உங்களுக்கு வேற வேற லாயர் ஆகணும்னு ஒரு ஆசை இருந்திருக்கலாம், ஒரு பெரிய மியூசிக்கல் டைரக்டர் ஆகணும்னு ஒரு ஆசை இருந்திருக்கலாம், ஒரு ஸ்டார் ஆகணும், ஒரு ஹீரோ ஆகணும், என்ன ஆசை வேணா இருந்திருக்கலாம்ப்பா. இது எல்லாருமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பர் ஹீரோஸ் தான். Not only அவங்க நடிக்கிறவங்க மட்டும் தான் ஹீரோஸ் கிடையாது, ரியல் லைஃப் ஹீரோஸ் இவங்க எல்லாரும் தான். ஒரு போலீஸ் ஆஃபீஸர், ஒரு டாக்டர், ஒரு இன்ஜினியரா இருக்கலாம், நம்ம ஒரு டீச்சரா இருக்கலாம். ஸோ நிறைய சூப்பர் ஹீரோஸ் நம்மளை சுத்தி தான் இருக்காங்க. ஸோ இதுல எந்த ஹீரோ ஆகணும் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்க முடிவு பண்ண ஆரம்பிங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல கோலை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை நோக்கி நடக்க ஆரம்பிங்க. உங்களோட மைண்டை இப்போல இருந்து அதுக்காக ஸ்ட்ரென்தன் ஆக்க பாருங்க, சரியா? ஸோ நான் ஒரு டீச்சர் ஆக போறேன், இல்லைன்னா ஒரு பெரிய லாயர் ஆக போறேன், ஸோ எனக்கு என்னோட நெக்ஸ்ட் மூவ் எல்லாமே அதை நோக்கி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மைண்டை ட்ரெயின் பண்ண ஆரம்பிங்க. பேசிக்ஸை ஒழுங்கா படிக்க ஆரம்பிங்க. ஸோ எந்த ஒரு கவலையும் வேணாம். மேம் கூட உட்காந்து ஜாலியா பேசி சிரிச்சுட்டு படிக்க ஆரம்பிங்க. இல்லையா எங்க கூட வாங்க, நாங்க எல்லாருமே உங்களுக்கு கைட் பண்றதுக்கு ரெடியா இருக்கோம். இந்த 3 வருஷத்தை ரொம்ப ஜாலியா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா படிச்சிடலாம். ஸோ இந்த பப்ளிக் எக்ஸாம்ல நம்மளும் 500 ஆஃப் 500 வாங்குறோம். ஸோ நம்மளும் டாப்பர் ஆகலாம், எங்க கூட சேர்ந்து வாங்க. ஸோ ஒரே ஒரு விஷயம் தான், குட்டி பசங்களா நீங்க சூப்பர் ஹீரோ ஆக போறீங்க. உங்களோட தலையெழுத்து இந்த 10thல தான் இருக்கு. ஸோ நான் ப்ரெஷர் பண்ண விரும்பல. உனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நீ போய் சேரணும் அப்படின்னா நிறைய ஹார்ட் ஒர்க் போடணும். நீ எவ்வளோக்கு எவ்வளோ கஷ்டப்படுறியோ அந்த அளவுக்கான உன்னோட ஒர்க்குக்கான பலன் வந்துட்டு உனக்கு கடவுள் கொடுப்பாங்க. Okay, so all the best. இந்த 10th நல்லா படிக்க ஆரம்பிங்க.